திருக்குற்றால மலையில் வாழ்ந்த செண்பக சாது சித்தர். இந்த திருக்குற்றால மலை அப்படிங்கிறது சித்தர்களோட சொர்க்க பூமின்னு பார்த்தோம். எண்ணற்ற சித்தர்கள் அந்த காலத்திலே இந்த மலையிலே இந்த அருவியிலே தவம் இருந்தார்கள்னு பார்த்தோம். சித்தர்களுக்கெல்லாம் ஆதி, அதாவது சித்தர்களின் மூலம் என்று சொல்லப்படக்கூடிய அகத்திய பெருமான் இந்த பொதிகையிலேதான் பல காலம் தவம் இருந்தார். அகத்தியர் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் இன்னைக்கும் அந்த பொதிகை மலையில் நாம் தரிசிக்கலாம். அகத்திய பெருமானே இந்த திருக்குற்றால மலையில் இன்றைக்கும் நடமாடிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுவதுண்டு. அப்பேற்பட்ட சிறப்பு இந்த திருக்குற்றால மலைக்கு உண்டு. இங்க இருக்கக்கூடிய அற்புதமான அம்பாள் பராசக்தி செண்பகாதேவி அம்மன் கோவில். நம்மெல்லாம் திருக்குற்றால மலைக்கு போறோம் அப்படின்னா ஏதோ இந்த குற்றால அருவியில நம்ம நீராடிட்டு நம்ம உடனே புறப்பட்டு வரதை நம்ம வழக்கமாக கொண்டிருக்கோம். ஆனா அங்க இருக்கிற அந்த ஆலயத்தையும் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகம் தொடர்பான சில இடங்களையும் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா அப்பத்தான் நம்ம போனதோட அந்த பலன் பூர்த்தியாகும். பாருங்க, இந்த செண்பக சாது சித்தர் பார்த்தோமே, அவர் தன்னோட வீட்டுல தவம் இருக்கார். தவம் இருக்கிறப்ப ஒரு தவம் அப்படிங்கிறது ஒரு உயரிய நிலை. எல்லா மனிதர்களாலும் அந்த நிலைக்குள்ள போக முடியாது. இவர் கடும் தவம் இருக்கின்ற போது இவருடைய பற்கள்லாம் உதிர்ந்து விழறதாம். எப்படி பாருங்க, தவம்னா எப்பேற்பட்ட தவம் இந்த செண்பக சாது சித்தருக்கு அந்த பற்கள்லாம் தானா உதிர்ந்து விழறதாம். நமக்கு ஏதான ஒரு பல்லுல வலி, ஒரு பல் டாக்டர்கிட்ட நம்ம போறோம் அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல மரத்தை போறதுக்கு ஊசியை போட்டு அந்த பல்லை புடுங்கிறதுக்கு அந்த மருத்துவர் எவ்வளவு கஷ்டப்படுவார்னு நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு மரத்து போன ஊசி போட்டதுனால அந்த பல்லை எடுக்கிற போது நமக்கு வலி தெரியாது, இல்லைன்னா பிராணன் போயிடும், அந்த அளவுக்கு வலி இருக்கும். ஆனா அத்தகைய பற்கள் உயரிய தவநிலையில் காணப்படுகிற போது பற்கள் அனைத்தும் தானாக உதிர்ந்தனவாம். இந்த அம்மா சொன்னேன் இல்லையா, கல்லிடக்குறிச்சியிலேருந்து வருவாங்க. அது நடந்தது 1950. இதன் பிறகு பலரும் இவரை வந்து தரிசனம் பண்ண, சரி நம்ம வந்து நிரந்தரமா நம்ம இடத்த ஒரு குடில்ல வச்சுப்போம்னு சொல்லிட்டு இடத்த மாற்றுவோம்னு சொல்லிட்டு அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரையில எங்க காசி மேஜர் புறத்துல ஒரு நதி, சித்ரா நதின்னு ஒரு நதி. அந்த நதி கரையோரமாக ஒரு குடில், ஒரு ஓலை குடிசை முதல்ல போடுறார்.
50ல போறார். 1950ல ஓலை குடிசை. 52ல அதை ஒரு கற்கோவிலாக மாற்றுகிறார். 50ல ஓலைக்குடிசை போடுகிற போது தனக்கு பக்கத்துல ஒரு விநாயக பெருமானை பிரதிஷ்டை பண்ணினார். 52ல கற்கோயிலாக மாற்றுகிற போது அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினார். சித்தர்களுக்கு மட்டும்தான் பிற்காலத்தில் நடக்கக்கூடிய அனைத்தையும் முன்கூட்டியே உணர முடியும். அவர்களுடைய ஆயுள் என்ன, எத்துணை வருடங்கள் பூலோகத்தில் வசிப்பார்கள், இவர்களது சமாதி எங்கே அமையும், இதெல்லாம் யாருக்கு தெரியும்? மகான்களுக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு தெரியுமா? நம்ம பிராணன் எங்க போகும் சொல்ல முடியுமா? நம்ம வீட்டில் இருப்போம், வயசான காலத்தில் ஒரு 80-85 வயசுல வீட்டில் இருப்போம். திடீர்னு எங்கேயான ஒரு கல்யாணம், ஒரு விசேஷம்னு நம்மளை கஷ்டப்பட்டு நம்ம வீட்டில் இருக்கிற வயசானவரை ஒரு காரில் வச்சுட்டு ஒரு 100-150 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊருக்கு போவாங்க. போன இடத்துல திடீர்னு அவருக்கு ஏதான ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு பிராணன் போயிடும். எந்த இடத்துல பிராணன் போகும்னு நம்மால சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் சித்தர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இவர் பிறந்தது 1903, இவர் சித்தியானது 1967. அப்படின்னா எத்தனை வருஷம் இருந்திருக்கார்? 64 வருடங்கள் இந்த பூலோகத்தில் இருந்திருக்கார். தான் 64 வருடங்கள் மட்டுமே வாழ்வேன் என்பதை சுமார் 6 மாதங்களுக்கு முன்னாலேயே கணித்து தனது சீடர்களிடம், தனது குடும்பத்தினரிடம் சொல்கிறார் செண்பக சாது சித்தர். எனக்கு ஆயுள் அவ்வளவுதான், 64 வயசுதான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்றேன். ஒரு சித்தர் சமாதி ஆகப் போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன தெரியுமா நடக்கும்? அந்த சமாதிக்கு உண்டான ஏற்பாடுகள், அதற்கு உண்டான தவநிலை, இவற்றையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக சம்பந்தப்பட்ட சித்தர் அந்த ஏற்பாடுகளை கவனிப்பார். கிட்டத்தட்ட அதே போல தான் தவநிலைக்கு செல்ல வேண்டும், தனது தவத்தை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சில முறைகளை கையாள்கிறார் செண்பக சாது சித்தர். என்ன முறைகள், எங்கே கையாண்டார்? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.